இந்த பாடல் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளமையைப் பற்றி பாடுகிறது. பெரும் வெள்ளம் போன்று தன்னை பாதுகாக்க வேண்டும் என விளக்குகிறது. உருத்துவரு மலிர்நிறை துறை நாடு வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் உருத்துவரு மலிர்நிறை. இதனாற் சொல்லியது குட்டுவனின் நாடுகாவற் சிறப்பு. பெயர் விளக்கம் நாடு காத்தலின் சிறப்பினை வியந்து குட்டுவனைப் பாராட்டிப் பாடுதலால் நாடு வாழ்த்து என்றனர். தழைகளைச் சூடியபடியே சினந்து வருகின்ற பெரு வெள்ளமானது தன்னை வயல் பொறுக்குமாறு காணவென்று போர்வேட்டு வருவோரைப் போல் வந்தது என்று கூறிய சிறப்பால் இப்பாட்டு உருத்துவரு மலிர்நிறை என பெயர் பெற்றது. கவிஞர் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலைக் கௌதமனார். திருவுடை தம்ம பெருவீரர் பகைவர். பைங்கண் யானைப் புணர்நிரை துமீ. உரந்துருங் தெரிந்த கரையடிக் கடற்கால். கடுமா மறவர் ககழ்தொடை மரப்பு. இலையினிது தந்து விளைவு மூட்டுறாது. புலம்பா வுரையுள் நீதொழில் ஆற்றலின். விடுகில கரம்பை விடரலை நிறையக். கோடை நீடக் குன்றம் புல்லென. அருவி யற்ற பெருவறற்காலையும். நிவந்துகரை இழிதரு நனந்தலை பேரியாற்றுச். சீருடை வியன்புலம் வாய் புரந்து மிகியர். உவலை குடியுருத்துவரு மலிர்நிறை. செந்நீர்ப் பூசல் அல்லது வெம்மை யரிதுநின் அகன்றலை நாடே. கோடையின் வெம்மையானது நீட்டித்தலினாலே குன்றிடமெல்லாம் பொலிவிழந்து தோன்றின. அருவிகள் நீர் வற்றியவாய் உலர்ந்தன. இத்தகைய பெருவறட்சி ஏற்பட்ட காலத்திலும் கரையளவும் உயர்ந்தபடி நீரானது பெருகி வழிந்து செல்லுவதாக விளங்கிற்று. அகன்ற இடத்தையுடைய பேரியாறு. அதன் கரை மருங்குள்ள சிறப்புடைய அகன்ற விளை நிலப் பரப்பெல்லாம் தம்மிடமெங்கணும் நீர் நிறைந்து வாய்க்காலளவுக்கு தாமும் நிரம்பப் பெற்றன. மேய்ச்சலுக்கு விடப்பெற்ற கரம்பை நிலங்களிலுள்ள வெடிப்புகளெல்லாம் நீரால் நிறையப் பெற்றன. தழைகளைத் தன் மேற்புறத்துச் சூடிக்கொண்டதாக சினங்கொண்டாற் போல விரைந்து வருகின்ற மிக்க வெள்ளமாகிய செந்நீரிடத்தே புதுப்புனல் ஆடுவாரும் கரைகாப்பாருமாக மக்கள் செய்யும் ஆரவாரத்தையல்லாமல் நின் பரந்த இடத்தையுடைய நாட்டினிடத்தே வேற்றாரின் படையெடுப்பால் தோன்றும் வெம்மை என்பது உண்டாதற்கு அரிதாகும் பெருமானே. விடு நிலம் மேய்ச்சலுக்கு விடப்பெற்ற ஊர் பொதுநிலம். கரம்பு வேறு எதுவும் விளையாத தரிசு நிலம். விடர் அலை வெடிப்பின் வாய். கோடை கோடைக்காலம். குன்றம் மலைப்பகுதி. புல்லெனல் பொலிவழிதல். வறற்காலை வறட்சிக்காலம். கரை நிவந்து கரையளவுக்கு உயர்ந்து. நனந்தலை அகன்ற இடம்.
பேரியாறு ஆற்றின் பெயர். சீர் சிறப்பு இது ஆற்றுப் பாய்ச்சலுள்ள பகுதியிலே அமைதலால். வியன் புலம் அகன்ற வயற்பகுதிகள். வாய் வாய்க்கால் இடம். மிகையேர் மிக்கதாக. உவலை உருத்து சினந்து. செந்நீர் சிவப்பான புது வெள்ளம். பூசல் ஆரவாரம். வெம்மை கொடுமை. அகன்றலை பரந்த இடத்தை கொண்ட நாடு குட்டுவனது நாட்டுப்பகுதி. தமிழகத்தின் பிற பகுதிகளிற் கோடை காலம் நீடித்து வருத்துகின்ற ஆனியும் ஆடியுமாகிய மாதங்களில் சேரநாட்டுப் பக்கத்தே தென்மேற்குப் பருவக் காற்றால் பெருமழை பெய்யும். இதனையே நயமாகக் கூறுகின்றனர். நீர்வளத்தால் உண்டாகும் பேராரவாரத்தை யல்லாமல் நீரற்று வெம்மையால் வாடித் துன்புறும் நிலையற்ற வளநாடு என்று கொள்க. திரு செல்வம் இயற்கை செயற்கை வளங்கள். வில் வல்லமை வீறுடைமை. புணர் நிரை தொடர்ந்து செல்லும் வரிசை. துமிய துண்டுபட்டு அழிய. உரம் வலி துறந்து செலுத்தி. கரை குருதிக்கரை. கடல் வீரக்கடல். கடு விரைவுடைய. மா பெரிய. மறவர் போர்மறவர். கதவு விரைவு. தொடை அம்பு தொடுத்தெய்யும் செயல். இழை தந்து காத்து. முட்டுதல் குறைபாடு உண்டாதல். புலம்பா உறையுள் பிரிவற்று தங்கியிருத்தல். தம் அம்புகளாலே பகைவரது களிற்றுப்படை நிறையை அழிக்கும் திறனுடைய பெருமறவர் எல்லாரும் நீதான் நின் நாட்டை இனிதாகக் காத்தலினாலே தம் அம்பு செலுத்தும் தொழிலையே மறந்தாராயினர் என்பதாம். காட்டாற்றுப் புது வெள்ளம் தழைகளையும் தன் மேற்கொண்டு மிகுவிரைவோடு வருதலின் உவலை சூடி உருத்துவரு மலிர்நிறை என்றனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.